தமிழக கல்விக்கூடங்களில் காலூன்ற நினைத்த காவி கும்பல் ஸ்டாலின் அடித்த அடியால் கதறிக்கொண்டிருக்கிறது. அன்பில் மகேஷை கைவிட்ட திமுக மூத்த அமைச்சர்களும் ஐடி விங்கும். மகாவிஷ்ணுவின் சர்ச்சைகள் எண்ணிலடங்காதது. அதுவும் இல்லாமல் அவரது விஸ்வரூப வளர்ச்சியை தடுக்க நினைக்கும் கார்ப்பரேட் சாமியார்களின் சதிகள் தமிழகத்தில் அரங்கேறி இருக்கிறதா? இனியாவது பிரச்சனைகளுக்கு முன்பு விழித்துக் கொள்வாரா ஸ்டாலின்? ஸ்டாலின் பின்னால் இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்களின் நிலைப்பாடுகள் மாறிக்கொண்டிருப்பது எதை காட்டுகிறது என்பது குறித்து இன்று King 360 கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
தமிழக கல்வி திட்டத்தில் காவியை நுழைக்க RSS கும்பல் போட்ட திட்டத்தை முளையிலேயே அடித்து நொறுக்கிய ஸ்டாலின் கதறிக்கொண்டிருக்கிறது காவி கும்பல். இனி தமிழகத்தில் கால் வைக்கக்கூட முடியாதோ என்ற ஒரு நிலையை ஸ்டாலின் ஏற்படுத்தி இருக்கிறார். இருந்தாலும் ஒரு விஷயம் நடந்தவுடன் தான் ஸ்டாலினுக்கு தெரிந்திருக்கிறது. அமெரிக்காவில் இருந்தும் அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். இது இந்த மகாவிஷ்ணு, அன்பில் மகேஷ், காவி கும்பலின் ஆட்டங்கள், இது மூன்றும் எங்கோ எங்கோ இல்லை, எல்லாம் ஒரே நேர்கோட்டில் அசைந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக அன்பில் மகேஷுக்கு எதிராக பின்னப்பட்ட வலையில் ட்விட்டரில் ரிசைன் அன்பில் மகேஷ் என்னும் ட்ரெண்டிங் வரும் அளவிற்கு கொண்டு சென்றதின் பின்னணியில் RSS மதவாதிகளும் பிஜேபியினரும் காவி கும்பலும் இருக்கிறது என்றும், இது திட்டமிட்டு அன்பில் மகேஷ் தமிழக அமைச்சரவையில் அசைக்க முடியாத இடத்தில் இருக்கிறார், அவரை அசைத்து பிடிஆரை போல் ஒரு மூலையில் உட்கார வைத்து விட வேண்டும் என்று காவி கும்பல் திட்டமிட்டு செய்ததின் விளைவுதான் இது என்று கூறியிருக்கிறது. இருந்தும் அன்பில் மகேஷுக்கு எதிராக நேற்று காலையில் ட்விட்டரில் ட்ரெண்டான பொழுது திமுக IT wing என்ன செய்து கொண்டிருந்தது? ஏன் அன்பில் மகேஷுக்கு ஆதரவாக வரவில்லை? திமுக IT wing TRP ராஜாவின் சமூக வலைதள குழுவா என்ற கேள்விக்கணைகள் திமுகவிற்குள் அடிமட்ட தொண்டர்களும் அதிக அளவில் கேட்கப்படும் கேள்வியாக இருக்கிறது. அன்பில் மகேஷை பொறுத்தவரை திமுகவை வளர்த்து ஆளாக்கிய அன்பில் தர்மலிங்கத்தின் பேரன் என்ற ஒரு இடத்தையும் தாண்டி முதல்வர் ஸ்டாலினின் வளர்ப்பு பிள்ளையாகத்தான் அன்பில் மகேஷ் இருந்திருக்கிறார். ஏனால் மகேஷின் தந்தை அன்பில் பொய்யாமொழி, ஸ்டாலின் இருவரும் நண்பர்கள். மகேஷ் அவர்கள் வளர்ந்து வரும் சூழ்நிலையில் பொய்யாமொழி இறந்துவிட்டார். அதன் பின்பு ஸ்டாலின் தான் அவரை வளர்த்து ஆளாக்கியதாகவும் கூறப்படுகிறது. உதயநிதி எப்படி ஒரு மகனோ அதே போன்று மற்றொரு மகனாகத்தான் முதல்வர் இல்லத்தில் அன்பில் மகேஷ் இருக்கிறார். திமுக IT wing மட்டும் அன்பில் மகேஷை கைவிடவில்லை.
திமுகவின் மூத்த அமைச்சர்களும் கைவிட்டிருக்கிறார்கள். திமுகவில் கலைஞர் கருணாநிதிக்கு பின் திமுக தலைவராக ஸ்டாலின் பதவியேற்றவுடன் ரஜினி சொன்னது முழுக்க முழுக்க உண்மையான ஒன்றுதான். சீனியர்களுக்கும் ஜூனியர்களுக்கும் இடையே கடும் பனிப்போர் நடந்து கொண்டிருக்கிறது என்பது செந்தில் பாலாஜி விஷயத்திலேயே நாம் அறிந்த ஒன்றுதான். செந்தில் பாலாஜியை ஸ்டாலினும் உதயநிதியும் காப்பாற்ற துடித்தார்கள். ஆனால் சீனியர் அமைச்சர்களும் திமுகவின் மற்ற அமைச்சர்களும் அவருக்காக ஒரு குரலையும் இதுவரை எழுப்பவில்லை என்பதுதான் உண்மையான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செந்தில் பாலாஜியின் அபரீத வளர்ச்சி ஆற்றல் தங்களிடம் இல்லை, அவரால் தங்களுக்கு பாதிப்பு வந்து விடுமோ என அதிமுகவோடும் சவுக்கு சங்கரோடுமே திமுகவின் சீனியர் அமைச்சர்கள் கூட்டணி போடும் நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதெல்லாம் கலைஞர் காலத்தில் நடக்காதது ஸ்டாலின் காலத்தில் நடக்கிறது. எப்படி செந்தில் பாலாஜியை மூளை முடுக்கில் அமர வைத்தார்களோ, பிடிஆர் பழனிவேல்ராஜனை அமர வைத்தார்களோ, அதே போன்று அன்பில் மகேஷையும் ஒரு இடத்தில் அமர வைத்து விட வேண்டும் என்று காவி கும்பலோடு சீனியர் அமைச்சர்கள் கூட்டணி போட்டு விட்டனரோ, திமுக ஐடி விங்கும் இதற்கு துணை போகிறதோ என்ற ஐயப்பாடு திமுகவின் தொண்டர்களிடையே வெளிப்பட்டிருக்கிறது. திமுகவின் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களிடம் இதே குரல் எழுபுகிறது. இதையெல்லாம் ஸ்டாலினும் அன்பில் மகேஷும் தவிடுபடியாக்கி இருக்கிறார்கள். அமெரிக்காவிலிருந்து உத்தரவு வந்திருக்கிறது ஸ்டாலினிடமிருந்து. அன்பில் மகேஷ் பள்ளிக்கே சென்று அந்த சங்கர் என்ற ஆசிரியரை பாராட்டி அவரோடு இணைந்து கொடுத்ததன் மூலம் அவர் அடுத்த கட்டத்துக்கு சென்று இதுபோன்று தமிழகத்தில் இனி ஒரு நிலை வராது, யாராக இருந்தாலும் நடத்த விடமாட்டேன் என்று ஆணித்தரமாக எடுத்து வைத்ததன் விளைவாக இது அவராலே மாற்றி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த செயலாக்கத்துக்கு பின்னால் எல்லாம் உதயநிதியின் செயல்பாடுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் தமிழக கல்வி திட்டத்தில் அதுவும் அரசு பள்ளிகளில் முழுவதுமாக அபகரித்து விட வேண்டும் என RSS Edappadi Palaniswami காலத்திலேயே திட்டமிட்டு நுழைந்திருந்தது. அதை ஸ்டாலின் ஆட்சி மாறியவுடன் அதற்கான இடங்கள் போட்டு வைத்த பாதைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டது. இருந்தும் அவர்கள் வலம் வந்த இடத்திலெல்லாம் சிறு சிறிதாக அமைதி காத்திருந்து அவ்வப்பொழுது ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கல்வி தொலைக்காட்சியின் CEO ஆக மணிகண்ட பூபதி என்பவரை RSSஇன் அடிவரடியை திமுக தலைமையாலேயே அறிவிக்க செய்து அடுத்த ஓரிரு நாளில் அவரது பதவியிறக்கம் செய்யப்பட்டது. இதெல்லாம் திமுகவின் கூட்டணி கட்சிகளுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் பிடியில் ஆட்சி நிர்வாகத்தில் பல ஓட்டைகள் இருப்பதை இது வெட்ட வெளிச்சமாக நேற்றைய நிகழ்ச்சிகள் காட்டி கொடுத்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை மகாவிஷ்ணு என்பவர் ஒரு காமெடியனாக வலம் வந்திருக்கிறார். அதன் பின்பு பரம்பொருள் அறக்கட்டளை என திருப்பூரில் மையம் கொண்டு ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து பல்வேறு தன்னம்பிக்கை மற்றும் மோட்டிவேஷன் ப்ரோக்ராம்லாம் கொடுத்து யோகா மற்றும் மற்ற விஷயத்தையெல்லாம் கொடுத்து பல ஃபாலோவர்களை உருவாக்கி இருக்கிறார். தமிழகத்தை கடந்து ஆஸ்திரேலியா, யூஎஸ் எல்லா இடங்களுக்கும் பரவி இருக்கிறார். அவருக்கு பின்னால் பெரிய வலை பின்னப்பட்டு அவர் மிகப்பெரிய திட்டத்தோடு அடுத்த ஆண்டில் தமிழகத்தில் சென்னைக்கு மிக அருகில் ஒரு பெரிய ஆசிரமத்தை கட்டி மிகப்பெரிய அளவில் உருவாக்குவதற்கான திட்டங்களோடு சமூக வலைதள குழு, பிராண்டிங் குழு என பல கட்டமைப்புகளோடு அவர் இயங்க ஆரம்பித்திருக்கிறார். அதன் ஒரு வழியாகத்தான் அரசு பள்ளிகளில் உள்ள மாணவிகளை மாணவர்களை தன் வலையில் வீழ்த்தும் வேளையில் இப்படி ஒரு ஸ்கூலுக்கு சென்று 1 லட்சம் ரூபாய் நிதி கொடுத்து அவர்களை எல்லாம் அடிமட்டத்திலிருந்தே தன் பக்கம் இழுத்து விட வேண்டும் என்ற மார்க்கெட்டிங் யுக்தியை மகாவிஷ்ணு செய்திருக்கிறார். மகாவிஷ்ணுவை பொறுத்தவரை அவர் எடுத்துக்கொண்ட கொள்கையில் மகாவிஷ்ணு என்று பெயர்தான் இருக்கிறதே ஒழிய அவரும் சிவனடியாராகத்தான் சிவன் வழியில் தான் வந்திருக்கிறார். இது மகாவிஷ்ணு செய்தது, பள்ளியில் செய்தது, அதுவும் மாற்றுத்திறனாளி ஆசிரியரை அவர் பேசியது, திறமையாக அவரோடு எதிர்த்து போரிட்ட ஒரே ஆண்மகன் அந்த பள்ளியில் ஆசிரியர் சங்கர் தான் என்பதை பல ஊடகங்கள் பாராட்டியிருக்கிறது. இருந்தாலும் மகாவிஷ்ணுவின் இந்த திட்டமிட்ட பணிகளுக்கு பின்னால் மிகப்பெரிய RSS வலை இருப்பதாகவும், இன்னொன்று அந்த RSS வலை பின்னப்பட்டதை அறிந்த கார்ப்பரேட் சாமியார்களும் மகாவிஷ்ணுவுக்கு எதிராக இப்படி ஒரு விஷயத்தை செய்துள்ளதாகவும், நேற்று காலை இந்த விஷயம் வந்ததன் பின் மகாவிஷ்ணு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பேட்டிகளை பார்த்தால் தெரியும் அவருக்கு பின்னால் எவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது என்பதை. இது கார்ப்பரேட் சாமியான ஜக்கி வாசுதேவின் பின்புலத்தில் மகாவிஷ்ணுவை அழிக்கவும் அவர் ஒரு வேலையை செய்திருக்கிறார் எனவும் ஒரு தகவல் வருகிறது. என்னதான் இருந்தாலும் திராவிட மாடல் ஆட்சிக்கு இது ஒரு கரும்புள்ளி தான். திராவிட மாடல் ஆட்சியை என்னதான் திறம்பட ஸ்டாலின் நடத்தினாலும் 3 மாதங்களுக்கு ஒரு முறை ஏதேனும் ஒரு கரும்புள்ளி விழுந்து கொண்டே இருக்கிறது. அது கள்ளக்குறிச்சி ஆகட்டும் அல்லது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்காகட்டும், இது போன்று ஏதோனும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஸ்டாலின் நினைக்கும் திராவிட மாடல் ஆட்சியை ஸ்டாலின் மந்திரி சபையில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் விரும்பவில்லையோ என்ற ஐயப்பாடு ஏற்படுகிறது. அனைவரும் விழித்து கொண்டு நடந்தால் மட்டுமே இந்த காவி கும்பலிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்ற முடியும். தனது பதவியை காப்பாற்றிக் கொண்டால் போதும் என்ற நிலையில் திமுக அமைச்சர்கள் இருப்பதனால் காவியின் வலையில் ஈஸியாக விழுந்து விடுகிறார்கள். இதையெல்லாம் ஸ்டாலின் எப்படி களைத்தெடுத்து ஒரு பிரச்சனை நடந்த பின்புதான் களத்திற்கு வருவாரா அல்லது பிரச்சனைக்கு முன்பே ஸ்டாலின் களத்துக்கு வரப்போகிறாரா? அன்பில் மகேஷுக்கு எதிராக சீனிய அமைச்சர்கள் ஆடிய ஆட்டத்தில் இப்பொழுது தப்பித்த அன்பில் மகேஷ் எப்பொழுதும் தப்பித்துக் கொள்வாரா? திமுக IT wing TRP ராஜாவின் சோசியல் மீடியா டீமாக இருந்து இருக்கிறதோ? திமுகவில் எதிர்ப்பு குரல்கள் நேற்று வராததற்கு காரணம் என்ன என ஸ்டாலின் விசாரிப்பாரா என்பது போன்ற பல கருத்துக்கள் எழுந்திருக்கிறது. இது குறித்து வரும் தகவல்கள் அனைத்தையும் உடனுக்குடன் காண King 360யோடு இணைந்திருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.